மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக ONGC சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பேட்டரி கார் சேவை துவக்கி வைக்கப்பட்டது. மயிலாடுதுறை சார்பில் ரயில் நிலையம் மெயின் லைன் எனப்படும் திருச்சி தஞ்சை கும்பகோணம் வழியே சென்னை செல்லும் முக்கிய வழித்தடம் இது. இங்கு 5 பிளாட்பாரங்கள் உள்ள நிலையில் நகரும் படிக்கட்டு மின்தூக்கி ஆகிய சேவைகள் இதுவரை அமைக்கப்படவில்லை. இதன் காரணமாக பயணிகள் 5வது பிளாட்பாரம் வரை செல்ல மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் வசதிக்காக ONGCயின் சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பேட்டரி கார் அறிமுகம் செய்யப்பட்டது. இதற்கான பராமரிப்பு மயிலாடுதுறை அரிமா சங்கம் அதன் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ONGC நிறுவனத்தின் மேலாளர் மாறன் பேட்டரி கார் சேவையினை துவக்கி வைத்தார்.